எபிரேயர் பத்தாவது அதிகாரத்துல முப்பத்தி ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார். இந்த எபிரேயரை எழுதிய கர்த்தருடைய ஊழியக்காரர் இப்படியாய் சொல்லுகிறார், வருகிறவர் என்ன செய்ய போறாரா, இன்னும் கொஞ்ச காலத்துல வருவார். இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் நமக்கு ஒன்னே ஒண்ணு காமிக்கிறது, ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளுக்கு இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஓ இன்னும் அநேக நேரங்கள் நம்ம நினைக்கிறோம், இன்னும் இப்பெல்லாம் வரமாட்டாரு, இன்னும் கொஞ்ச காலத்துல வருவார் என்று ஆண்டோட ஊழியக்காரர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார். ஆனா அநேக நேரங்கள் நம்ம நினைக்கிறோம், அவர் இப்பெல்லாம் வரமாட்டாரு, இன்னும் கொஞ்ச காலத்துல வரமாட்டாரு, இன்னும் பல வருஷங்கள் ஆகும்னு சொல்லி. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளை பிள்ளைகளை நீங்களும் நானும் ஆண்டவருடைய வருகைக்காக நாம் ஏங்கணும்னு சொல்லிதான் கர்த்தருடைய ஊழியக்காரர் மூலமாக கர்த்தர் பேசுகிறார். இன்னும் கொஞ்ச காலத்துல அவர் வரப்போகிறார் என்கிறதை உணர்ந்து அவருடைய வருகைக்காய் நாம் ஆயத்தப்படுவோம். ஆமேன், ஆமேன்.